சரவண பவ வேலிருக்க இருக்க வினை இல்லை மயிலிருக்க பயமும் இல்லை என் அன்பு குழந்தையே நீ நினைக்கும் ஒரு அதிசயம் இப்போது நடக்கப் போகிறது அது உன்னை அடியோடு மாற்றப்போகிறது கண் விழித்து எழுந்து அந்த அதிசயத்தை நீ விரைவில் காண்பாய் என் தங்கமே என்னை நம்பினால் அசாத்தியம் கூட சாத்தியமே நீ மிகுந்த வேதனை கொண்டு இருப்பதோ சர்வ சாதாரணமான சாத்தியமானதற்கு பிறகு ஏன் கலவரம் நீ கேட்டதை மட்டுமே எப்போதும் நான் கொடுப்பது இல்லை மற்ற எல்லா நல்ல விஷயங்களையும் சேர்த்தே தருவேன் நீ எல்லா நற்குணங்களையும் பெற இப்போது நன்கு தகுதியாகிக் கொண்டு இருக்கிறாய் என் தங்கமே இதை கண்ணார நீ பார்த்து கொண்டு இருப்பாய் நீ கேட்டதும் கேட்காத மற்ற நல்லவைகளும் இப்போது உனக்கு கிடைக்கவிருக்கிறது கிடைப்பது நிலைக்க இருக்கிறது சந்தோஷமாக இரு உற்சாகமாகவும் இரு சமயோர்ஜித புத்தியுடன் நீ எப்போதும் இரு எப்போது நீ என்னை உறுதியாக பற்றிக்கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்துவிட்டாய் என்பதை உறுதியாக நம்பு அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா உன்னுடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் திடீரென முழுவதும் நிர்மூலமாக்கி விடுவேன் அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் அன்புடன் உன்னையும் பாதுகாப்பேன் இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம் ஆனால் நீ எதற்காகவும் பயப்படாதே நீ அனுபவித்த கஷ்டங்கள் விரைவில் கனவாக மாறி அதுவும் மறைந்தே போகும் ஆனால் உன்னுடைய ஆசைகள் அதை நான் நிச்சயம் உனக்கு கொடுப்பேன் என்று நான் சொன்னது அனைத்தும் கனவாய் போகாது நீ கேட்டதை விட பல மடங்காக உனக்கு நான் நிறைவேற்றப் போகிறேன் இனிதான் உனக்கான வாழ்க்கையை நான் வழங்கப் போகிறேன் என் தங்கமே உன் நன்னடத்தைக்கும் நேர்மைக்கும் உண்டான பரிசை நான் உனக்காக உருவாக்கிவிட்டேன் விரைவில் அது உன் கரங்களில் தவளும் நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி நான் பாதியில் விட்டு விடுவேன் உனக்கானதை பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டு இருக்கிறேன் இன்னும் சிறிது காலத்தில் உனக்கு நான் குறித்துள்ள நாளில் உன் கையில் வந்து சேரும் அதுவரை சற்று பொறுமையாக இரு என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டே இரு கவலைப்படாதே என் தங்கமே நிச்சயமாக அப்பா உன்னை நான் கரை சேர்ப்பேன் ஆனால் எது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய் நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது கிடைக்கப் போகிறது என்னை நம்பியவரை நான் ஒருபோதும் கைவிடுவது இல்லை உன்னை நான் கரம் பிடித்துள்ளேன் என்பதை நீ மறவாதே தன் குழந்தையின் கைப்பிடித்து அரவணைத்து பாதுகாத்து வளர்த்து வரும் அப்பாவையும் காப்பாற்றும் அப்பா நான் என்பதையும் நீ என்னாலும் மறவாதே இந்த கருணையுள்ள பக்கிரியை மீறி உனக்கு எதுவும் நடக்காது உனக்கும் உன்னை சேர்ந்தவர்களுக்கும் அளவுக்கு மீறி நடந்து நடந்துவிடாது என்பதை நம்பு நடக்கும் சில உன்னையும் உன்னை சேர்ந்தவர்களையும் பெருமளவு பாதிக்காது துணிந்து நில் தொடர்ந்து செல் உனக்கும் உன்னை சேர்ந்தவர்களுக்கும் சறுக்குவது போல இருக்கும் ஆனால் அனைத்தையும் வழிநடத்தும் இந்த பக்கிரி உன் வாழ்க்கையில் தகுந்த நேரத்தில் நுழைவேன் அப்போது என் எதிர்பாராத அருளால் அவை யாவும் மாற்றப்பட்டு நடக்கும் யாவையும் உனக்கும் உன்னை சேர்ந்தவர்களுக்கும் நன்மையாக நடக்கும் உன் வாழ்வில் நீ நிறைய போராடுகிறாய் நிறைய துன்பங்களை சகித்து கொண்டும் விட்டாய் எங்கே விடிவு காலம் என்ற ஒன்றே இல்லாமல் போய்விடுமோ என்ற அளவுக்கு கூட சூழலை சந்தித்தும் விட்டாய் ஆனாலும் அதிசயத்தக்க அளவில் இவை அனைத்திலும் இருந்து நீ முன்னேறி வர வேண்டும் என்ற முனைப்போடு வாழ்வில் ஓடிக்கொண்டே இருக்கிறாய் அது நிச்சயம் நடக்கும் என் குழந்தையே உன் என்னப்படியே வெற்றி இலக்கை நீ எட்டி பிடிப்பாய் ஏற்கனவே நான் உணர்த்திய காலத்தின் நேரம் தொடங்குவதற்கு இன்னும் சில தினங்களே உள்ளது இதையும் கடந்து பொன்னான அந்த காலத்தில் நுழைந்து நீ இன்பமாக இருப்பாய் ஆனந்தத்தை வெளியே தேடுவதுதான் மனிதனுடைய துக்கத்தின் மூல வேர் வெளி உலகம் உள் உலகின் பிரதிபலிப்பு யாருமே தனக்குள்ளே கிடைக்காததை வெளியிலிருந்தும் பெற முடியாது என்பது ஆணித்தரமான உண்மை வெளியில் ஆனந்தத்தை தேடுகிறோம் தோன்றும் தேவைகளையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்தால் அந்த ஆனந்தம் கிடைத்துவிடும் என்று தோன்றுகிறது சரி என்று ஆசைகளை பூர்த்தி செய்யும் முயற்சியில் ஈடுபடுகின்றோம் அந்த முயற்சியிலேயே குறுக்கீடுகள் வந்தால் குமுறுகின்றோம் அழுகின்றோம் அங்கலாய்க்கின்றோம் ஒரு வழியாக அந்த தேவைகளையும் ஆசைகளையும் எப்படியோ பூர்த்தி செய்து நாம் அடைந்து விடுகிறோம் சரி இனியாவது ஆனந்தமாய் இருந்துவிட விட வேண்டியது அப்படி எந்த மனிதனும் ஆனந்தமாய் இருந்ததாய் இதுவரை வரலாறு இல்லை இனியும் அப்படி ஒரு வரலாறு உருவாகப் போவது இல்லை கிடைக்கின்ற ஆனந்தம் அழுத்து போகிறது அந்த மகிழ்ச்சிக்கு எப்போதும் அற்பாய்சுதான் மனம் அடுத்த ஆசைகளையும் தேவைகளையும் அடையாளம் காட்டுகிறது இது கிடைத்தால்தான் ஆனந்தம் என்று சொல்கிறது மறுபடி அவற்றை பூர்த்தி செய்ய போராட நாம் ஆரம்பிக்கின்றோம் இந்த சக்கர வட்டத்தை தாண்டி வெளியே வந்தால்தான் தெளிவு பிறக்குமே ஒழிய அதிலேயே பிரயாணித்து இதற்கு ஒரு முடிவை எட்டிவிடலாம் என்று எண்ணுவது புத்திசாலித்தனமல்ல வட்டப்பாதையில் முடிவு என்பது எங்கே இருக்கிறது ஒரு பொழுதும் நிரம்பாத தன்மையுடைய ஆசையை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாத இன்பத்தை தரும் உன் முற்கள் நிறைந்த வாழ்க்கை பாதையை பூக்கள் நிறைந்த பாதையாக மாற்றுவது உன் தந்தையான என்னுடைய பொறுப்பு உன் வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உனக்கு என்றுமே நான் வழித்துணையாக இருப்பேன் என் குழந்தையே மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய் உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் உன் தந்தையான நானே பொறுப்பு ப்பாவேன் நான் எப்போதும் உன்னுடனேயே வருவேன் கவலை வேண்டாம் நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன் தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது நானே அங்கு உன் குடும்பத்தையும் உன்னையும் காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன் நீ எங்கு இருந்தாலும் என்னை நினை நான் உன் பக்கத்தில் இருப்பேன் மெல்ல மெல்ல உன் கஷ்டங்களிலிருந்து நீ விடுதலை பெறப்போகிறாய் நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு நன்றாக வாழப்போகிறாய் குழந்தையே உன் அப்பாவின் பார்வை எப்போதும் உன்மேல் இருக்கும் நீ செய்யும் எல்லா செயலிலும் நான் உன் பாதுகாவலனாய் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள் இனி நடப்பது எல்லாம் நன்மையாக இருக்கும் நீ சந்தோஷமாக இரு ஏன் எல்லோரிடமும் அழுது புலம்புகிறாய் உண்மையில் உனக்கு இது சோதனை காலம்தான் ஆனால் அதற்காக நீ ஏன் உன் வாழ்க்கையை முடிந்துவிட்டது போல இருக்கிறாய் எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை வாழ்க்கையில் வெற்றி பெறவே மாட்டாய் என்று நீ முடிவு செய்யாதே எல்லோருடைய வாழ்விலும் சோதனைகள் வரும் இது உனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிறது என்று நினைக்காதே குழந்தையே ஒவ்வொருவருடைய பிரச்சனைகள் வெவ்வேறாக இருக்கும் அதனால் நீ மற்றவர்களை பார்த்து படும் துயரத்தை அவர்கள் படவில்லை என்பதற்காக அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நீயே நினைத்து கொள்கிறாய் நீ தனியாக இருக்கும் போதெல்லாம் உன் அடுத்த கட்ட முன்னேற்றம் குறித்து யோசிக்காமல் தேவையற்ற வீண் குழப்பங்களை பற்றியே யோசித்துக் கொண்டு இருக்கிறாய் முதலில் அதை நிறுத்து அதுவே உன் மனதை பலவீனப்படுத்தும் உன் மனதை வெறுமையாக்கும் கவலைகளை சுமந்து கொண்டு இருக்காதே குழந்தையே வாழ்க்கையில் வெற்றி பெற எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையையும் பொறுமையையும் இழக்காதே உன் துயரங்களை மனதைரியத்தோடு எதிர்கொள் இந்த செயல்கள் நிச்சயம் உன்னை வெற்றி பெற வைக்கும் மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசைப்பாடினாலும் கவலை கொள்ளாமல் உன் கடமைகளில் மட்டும் நீ கவனம் செலுத்தி செயல்படு உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் அவமானங்களும் நீ நாளை பெறப்போகும் வெற்றியின் உரங்களாகும் என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும் நீ நிச்சயம் தடைகளைத் தகர்த்து வெற்றியடைவாய் குழந்தையே உன் தந்தையான நான் உன்னை வெற்றியடைய வைப்பேன் உன் முயற்சி வீண் போகாது நீ நிச்சயம் வெற்றியடைவாய் கெட்ட செயல்கள் செய்பவன் இப்போது நல்ல முறையில் சுகமாக வாழ்கிறான் என்றால் அவன் முந்தைய பிறவியில் செய்த நல்ல கர்மாவின் பயன்களை அனுபவிக்கும் நேரம் அதுவாக இருக்கும் நல்லவர்கள் சில நேரம் கடுமையான கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் என்றால் அவர்களது முற்பிறவியில் செய்த தீய கர்மாக்கள் ஆகும் ஆனால் நன்மை தீமை செயலுக்கு ஏற்ப விளைவுகள் கட்டாயம் அனைவருக்கும் உண்டு பிரபஞ்சத்தின் சட்டமும் அதுதான் காரணமில்லாமல் காரியமில்லை மனதால் கூட பிறருக்கு நாம் எப்போதும் தீங்கு நினைக்கக்கூடாது குழந்தையே எந்த சூழ்நிலையிலும் ஒருபோதும் சிந்திக்காமல் முடிவெடுக்காதே பிறகு வருந்தி பயன் கிடையாது நிதானமாக என் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு அனைத்தையும் நான் உனக்கு சாதகமாக மாற்றியமைப்பேன் நீ கண் கலங்கும் போதெல்லாம் உனக்கு கை கொடுத்து ஆறுதல் படுத்த உன் தந்தையான நான் இருக்கும்போது எந்த துன்பம் முன்னை நெருங்கினாலும் புன்னகையோடு எதிர்கொள் உனக்கு துணையாக உன்னோடு உன் தந்தை இருக்கிறேன் என்ற நம்பிக்கையில்